போராட்ட களத்தில் அரவணைத்து சென்றார் அப்போது கருவானதுதான் இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உருவானதுதான் வடிவம் பெற்றதுதான் இந்த கூட்டணி போராட்ட களத்தில் கருவுற்று தேர்தல் களத்தில் உருப்பெற்று தொடர்ந்து ஆறு ஏழு ஆண்டுகளாக கட்டுக்கோப்பாக இந்த கூட்டணி இயங்குகிறது என்றால் அதற்கு அண்ணன் தலைமை அண்ணன் அவர்களுடைய அவருடைய ஆளுமைதான் முதன்மையான காரணம் வேற எந்த மாநிலத்திலும் கூட்டணி அப்படி எல்லா தேர்தலிலும் தொடர்ச்சியாக நீடிப்பதில்லை இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருந்து மாபெரும் வெற்றியை ஈட்டியது தேனியை தவிர மற்ற முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி இதே கூட்டணி கட்டுக்கோப்பாக இருந்து ஆட்சியை கைப்பற்றியது அதன் பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் அதன் பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் பெருமளவிலே இந்த கூட்டணி வெற்றியை ஈட்டியது இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்க போகிறோம் இந்த கூட்டணியில் ஒரு சின்ன பிசிறும் இல்லை சிதறல் இல்லை எந்த விதமான கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலே எந்த விதமான முரண்பாடும் ஏற்படவில்லை ஆனால் எதிர்புறத்திலே எதிரணியிலே கூட்டணியாக சேர்ந்தவர்கள் இரண்டாயிரத்தி கூட்டணியாக சேர்ந்தவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் இருபத்தி ஒன்னிலே கூட்டணியாக சேர்ந்தவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் அதன் பிறகு அந்த கூட்டணி சிதறி போனது ஏன் சிதறியது எப்படி அவர்கள் வெளியேறினார்கள் என்று மக்களுக்கே தெரியாது பாமக வெளியேறியது அதிமுக வெளியேறியது அந்த அந்த மூன்று கட்சிகள் தான் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ள தகுதி படைத்தவை அந்த கூட்டணியில மற்ற கட்சிகளின் பெயர்களை கூட நமக்கு சொல்ல தெரியாது அல்லது இன்றை பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக போய் அண்ணன் அவர்கள் அண்மையிலே ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்யம் என்று சொன்னார் ஜீரோ என்று சொன்னார் சில ஆண்டுகளுக்கு முன்பு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு மார்க்கு போட வேண்டும் என்று ஒரு ஒரு பேட்டியிலே பத்திரிகையாளர் கேட்கிறார் அப்போது அவர் சொன்னார் பாஜகவுக்கு மார்க்கே போட முடியாது ஜீரோவுக்கு கீழே ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் போடலாம் என்று சொன்னார் ஒரு உண்மை தெரிகிறது அவரும் பாஜகவை ஜீரோவுக்கு கீழே மதிப்பீடு செய்கிறார் நம்முடைய தளபதியும் பாஜக பூஜ்ஜியம் என்கிறார் அந்த பூஜ்ஜியத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது அவ்வளவுதான் ஜீரோ பிளஸ் ஒன் இஸ் ஈக்வல் டு ஒன் பாஜக பிளஸ் பாமக அவ்வளவுதான் இடையில் மட்டும்தான் இப்போது ஒரு உடன்பாடு ஏற்பட்டு இருக்கிறது என்னென்ன உடன்பாடு ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்னென்ன தொகுதிகளை பங்கீடு செய்து கொண்டார்கள் என்று எதுவும் தெரியவில்லை இதுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எதிரணியில் இருப்பவர்களின் நிலை ஒரு அணியாக இருந்து மூன்றாக சிதறி இப்போது இரண்டாக மாறி நிற்கிறார்கள் அதிமுக தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறது ஆளே கிடைக்கவில்லை ஒரு வருஷமாக அண்ணாமலை கதவுகளை திறந்து வைத்தார் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்தார் யாரும் வந்த பாடில்லை இவரே போய் பாமக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார் இவர் திறந்து வைத்த வீட்டு கதவுக்குள் யாருமே வரவில்லை இவராக போய் பாமக கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து தூக்கி கொண்டு வந்து விட்டார் ஹைஜாக் பண்ணி கொண்டு வந்து விட்டார் அள்ளி கொண்டு வந்து விட்டார் அதிமுகவும் கதவுகளை திறந்து வைத்தது யாரும் கிடைக்கவில்லை ஆள் பிடிக்க பார்த்தார்கள் ஆள் பிடிக்க முடியவில்லை ஆனால் திமுக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் மதிமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி புதிதாக மக்கள் நீதி மையம் இந்த கூட்டணி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறது இது எதனால் நிகழ்கிறது அண்ணன் அவர்களின் தலைமையால் ஆற்றல் மிக்க தலைமையால் வலுமிக்க ஆளுமையால் உள்ள கொள்கை புரிதல் உள்ள ஆளுமையால் இது நீடிக்கிறது என்றால் எதையாவது பேசி கூட்டணியில் அண்ணாமலை மாதிரி உளறி கொட்டி கூட்டணி சிதறி போயிருக்கும் அண்ணாமலை ஏன் அதிமுக வெளியே போனது அண்ணாமலை உளரல் தான் அண்ணாமலை உளறினார் அவர் ஒரு ஆளுமை இல்லை உளறினார் தலைமை பண்பு அவரிடத்திலே இல்லை அதனால் உளறினார் ஏன் திமுக கூட்டணி இவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறது இது கொள்கை புரிதல் உள்ள ஆற்றல் வாய்ந்த ஆளுமை என்பதால் கட்டுக்கோப்பாக இருக்கிறது இதுதான் இதுதான் வேறுபாடு திமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு பாமக முயற்சித்தது யாரும் மறுக்க முடியாது ஆனால் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் என்கிற புலி ஈந்தெடுத்த புலிக்குட்டி அவருக்கு பிறந்த பிள்ளை தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்களே அப்படி அவருக்கு எதையும் உற்று நோக்குகிற மதிப்பீடு செய்கிற ஒரு ஆளுமை இயல்பாக இருந்ததால் எந்த ஊசலாட்டமும் இல்லை சில பேர் புறவோ பண்ணுவாங்க அரசியலில் ஆசை மூட்டுவார்கள் தோற்றத்தை காட்டுவார்கள் இப்படி அப்படி இதை செய்தால் அதை செய்தால் தலைமையை சுற்றி எல்லா கட்சியிலும் தலைமையை சுற்றி அப்படி கருத்து சொல்வதற்கு ஒரு சக்தி இருக்கும் வெளியில் இருந்தும் ஊடகங்கள் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள் ஆனால் அவரிடத்தில் எந்த தடுமாற்றமும் இல்லை ஊசலாட்டம் இல்லை தோட்டணியை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடத்தில் துளியை இல்லை நம்மோடு பயணித்தவர்கள் நம்மோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமில்லாமல் அவ்வளவு பேரையும் அங்க வகிப்பதற்கும் ஏற்பாடு செய்தவர் இந்தியா கூட்டணியில் அங்க வகிக்கிறது என்றால் அதற்கு அண்ணன் தளபதியின் அணுகுமுறைதான் காரணம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அதில் அங்க வகிக்கிறது மனிதநேய மக்கள் கட்சியும் அங்க வகிக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறைமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இடதுசாரி கட்சிகள் என்று எல்லோரும் இன்றைக்கு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்தியா கூட்டணியிலும் அங்க வகிக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் அவர்களின் அரசியல் ஆளுமைதான் தான் அதற்கு காரணம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விழ்கிறேன் ஆகவே நம்முடைய ரூட் கிளியர் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணிக்கான பாதை தெளிவாக இருக்கிறது கண்ணு கெட்டிய எதிரிகளே இல்லை இன்னும் யாரும் அப்படி உருப்பெற்று வரவில்லை மோடி வித்தை காட்டுகிறார்கள் ஏழு முறை கொண்டு வந்து மோடியை பேச வைத்து விட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன வட இந்தியர்களா ஏமாறுவதற்கு ஜெய் ஸ்ரீராம் சொன்னதும் இவர்கள் உடனே மயங்கி விழுந்து மோடி மோடி என்று கூச்சல் போடுவதற்கு இது பெரியார் பக்குவப்படுத்திய மண் பேரறிஞர் அண்ணா பதப்படுத்திய மண் முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி காப்பாற்றிய மண் யார் யார் எப்படி என்பதை எடை போடக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாக்காளர் பொதுமக்களுக்கு உண்டு சுயமாக சிந்தித்து வாக்களியுங்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல் தான் தமிழ்நாட்டிலே நடக்கிறது ஏமாற்றி வாக்குகளை பறிக்கிற அரசியல் அல்ல மோடிவித்தை காட்டி வாக்குகளை பறிக்கிற அரசியல் அல்ல நீ யாருக்கு வாக்களிக்க வேண்டும் ஏன் வாக்களிக்க வேண்டும் எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக்கொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் போதனைகள் செய்யப்படுகிற மண் இந்தியாவிலேயே நள்ளிரவு பனிரெண்டு மணி வரையில் அரசியல் கூட்டங்கள் நடக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் இந்த கலாச்சாரத்தை இங்கே வளர்த்ததும் திராவிட இயக்கங்கள் தான் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாள்தோறும் பொதுக்கூட்டங்கள் நடக்கும் தமிழ்நாட்டின் மூளை முடுக்கெல்லாம் எல்லா கூட்டங்களிலும் இந்த அரசியல் பிரச்சாரங்கள் நடக்கும் வெறும் தேர்தல் பிரச்சாரம் கிடையாது வட இந்திய எல்லாம் தேர்தல் நேரத்தில் தான் பிரச்சாரம் பெரும்பாலான பொதுக்கூட்டங்கள் எட்டு மணிக்கே முடிந்துவிடும் வட இந்தியா மாநிலங்களிலே நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை எல்லாம் நடக்காது போதனை என்பது அரசியல் பயிற்சி என்பது வெறும் கட்சி கூட்ட அரங்குகளில் நடப்பதல்ல வீதிகளில் நடக்கிறது தமிழ்நாட்டிலே வீதிகளில் நடக்கிறது பொதுமக்களை அரசியல் படுத்துகிற நடவடிக்கைகள் கட்சி மட்டும் அரசியல் படுத்துறது இல்ல ட்ரைனிங் கொடுத்து வாங்க ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் வாங்கன்னு வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை பயிற்சி கொடுக்குற மாதிரி வெறும் கட்சி தோழர்களுக்கு மட்டும் பயிற்சி கொடுக்கிற அரசியல் தமிழ்நாட்டிலே இல்லை பொதுமக்களையும் அரசியல் படுத்துகிற ஒரு அரசியல் தமிழ்நாட்டிலே உண்டு அதனால் மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவருடைய ஜம்பம் படிக்காது அவருடைய முயற்சி வெற்றி பெறாது வரலாம் இப்போ என்னென்னா ஓட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறாங்க எப்படி முயற்சிக்கிறாங்கன்னா ஏசி சண்முகம் வாங் நில்லுங்க ஒரு தொகுதியில் தாமரையில் நில்லுங்க இப்போ ஏசி சண்முகம் வாங்க போகிற ஓட்டு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அந்த ஓட்டெல்லாம் தாமரை கணக்கில் சேர்ந்துடும் பிஜேபி பர்சன்டேஜ் ஐஜேகே பாரிவேந்தர் வாங்க உங்களுக்கு ஒரு சீட்டு நீங்கள் தாமரையில் நில்லுங்க பாரிவேந்தருக்காக தான் அந்த ஓட்டு ஆனால் அது தாமரை கணக்குக்கு போயிடும் ஏசி சமூகத்திற்காகத்தான் அந்த ஓட்டு ஆனா அது தாமரை கணக்கு போயிரும் அண்ணன் ஜி கே அது தாமர கணக்கு அப்புறம் தெரியல சரத்குமார் அவர் கட்சியிலே போய் சேர்ந்துட்டாரு அவருக்கு தனியா சாதி ஓட்டு வங்கி எல்லாம் இல்ல சமூக வாக்கு வங்கின்னு ஒரு சில கட்சிகளுக்கு இருக்கிறது அந்த சமூக வாக்கு வங்கிகளை அந்த கட்சிகளின் வேட்பாளர்கள் மூலமாக வாங்கி அதை பாரதிய ஜனதா கணக்கில் ஏற்றி பாருங்க என் கணக்கில் யாரும் ஜெயிக்க இந்த ஓட்டு என்ன நோக்கம் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மக்கள் திமுகவுக்கு எதிராக இவ்வளவு பேர் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்லுவதற்கு முயற்சிக்கிறார்கள் மோடிக்கு தெரியும் அந்த கூட்டணியிலே சேர்ந்திருக்கிற பாமகவுக்கும் தெரியும் வாங்கி இருக்கிற பத்து தொகுதிகளையும் தோற்க போகிறோம் என்பது பாமகவுக்கு தெரியும் தோற்பதற்காக பத்து தொகுதி தெரியும் ஆனா அந்த ஒரு கட்சி மட்டும் மாம்பழ சின்னத்தில் வாங்க போறாங்க அந்த பத்து தொகுதி அல்லாத பிற தொகுதிகளில் அவருடைய ஆதரவாளர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள் அந்த வாக்குகள் சமூக வாக்கு வங்கி தான் பாமகவுக்காக போட போற வாக்குகள் சமூக வாக்கு வங்கிகள் அந்த வாக்குகளையும் தங்களுக்கு விழுந்த வாக்குகளாக கொண்டு போகிறது பாஜக இவர்களுக்கு என்று ஒரு ஓட்டு கூட தாமரைக்கு விழாது மோடிக்காக விழாது இவர்களின் நோக்கம் என்ன வெற்றி பெற முடியாது எதற்காக தேர்தலில் நிற்கிறார்கள் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சி பாஜக என்று காட்டிக்கொள்ள வேண்டும் ஒரு ஏழு எட்டு அல்லது பத்து பர்சன்ட் வரையிலும் வாக்குகளை வாங்கி காட்டிவிட்டால் இருபத்தி ஆறில் திமுக பிஜேபி என்று இருதுருவ அரசியலாக தமிழ்நாட்டு களத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம் அப்ப இதில் என்ன ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பாவம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவரை இப்போது தனிமைப்படுத்தி விட்டார்கள் நீ போங்க அண்ணாமலை வளர்றதை வச்சு வெளியேற்றி விட்டாங்க உண்மையிலே தான் வந்து பண்ணி வெளியே வெளியே போனா ரெண்டு விஷயம் சேராத அதிமுக என்பதனால் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்பாத முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை அதிமுக பக்கம் ஈர்த்து விட முடியும் ஒரு பத்து சதவீதமான மைனாரிட்டி ஓட்ட பிரிக்கலாம் இல்லைனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு போயிடும் அதை தடுக்கணும் இது ஒரு நோக்கம் ரெண்டாவது தேர்தல் நேரத்தில் பேரம் பேசுகிற போது திருமாவளவனோ அல்லது காங்கிரஸோ அல்லது ஏதாவது சில கட்சிகளோ கோபித்துக் கொண்டு நின்றால் அவர்களுக்கு வலை விதிக்கலாம் நாங்க பிஜேபியோட இல்ல வாங்கல எங்க கூட அங்க தர்றதை விட நாங்கள் ரெண்டு சீட்டு கூடுதலா தரோம் அஞ்சு சீட்டு கூடுதலா தரோம் என்று சொல்ல வைக்கலாம் அதுக்கு ஒரு ஆப்ஷன் அப்ப திமுக கூட்டணியை எப்படியாவது பலவீனப்படுத்துவது இதெல்லாம் திட்டம் போட்டுதான் மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவை விட்டார்கள் அதுதான் உண்மை அண்ணாமலை பேசியதால் கோபித்துக் கொண்டு போனது உண்மை என்றால் மோடி உடனடியாக தலையிட்டு பேச்சப் பண்ணியிருப்பார் ஐயோ போவாதீங்க பேசிட்டான் வேணா நான் அண்ணாமலையை மாத்திர உடனே நான் தமிழிசையை மறுபடியும் போட்டாலும் போடுறேன் என்று போட்டிருக்க முடியும் இல்லை என்றால் டெல்லிக்கு வர சொல்லி பேசி இருக்க முடியும் என்றால் இப்ப பாமகவை மிரட்டிய மாதிரி மிரட்டியாவது அதிமுகவை கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தால் ஒன்னு இரண்டு தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தால் கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும் அவர்களிடத்திலே ஏவுவதற்கு பல நிறுவனங்கள் இருக்கின்றன இடி இருக்கிறது ஐடி இருக்கிறது சிபிஐ இருக்கிறது ஆனால் ஏன் பண்ணல நீ அப்படியே இரு ரெண்டு காரணம் நீ இந்த தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோற்று போக வேண்டும் ஓ ஓட்டை விட நான் கூடுதல் ஓட்டு வாங்கி காட்டுவேன் அண்ணா அதிமுகவை விட கூடுதல் ஓட்டு வாங்கி காட்ட விருப்பம் அல்லது சமமாக வாங்கி காட்ட முடியும் கணக்கே இல்லாதவன் கணக்கு தொடங்கினாலே அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே அக்கௌண்டே கிடையாது அக்கௌண்ட் ஓபன் பண்ணாலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும் இதுதான் உடைய திட்டம் அருமை தோழர்களே மோடி அவர்கள் இங்கு வரும்போதெல்லாம் பேசுவது திமுக இந்து தர்மத்திற்கு எதிரானது இந்துக்களுக்கு எதிரானது இங்கே உட்கார்ந்து இருக்கிறதுல தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் அதுதானே இயல்பா இருக்க முடியும் எந்த கட்சியிலும் முஸ்லீம் கிறிஸ்டின் மைனாரிட்டிஸ் அவங்க எந்த கட்சியிலும் ஹண்ட்ரட் இருக்க முடியாது திமுக கொஞ்சம் இருப்பாங்க கொஞ்சம் கம்யூனிஸ்ட் கட்சியில் கொஞ்சம் இருப்பாங்க அது கணக்கு பண்ணும் போது அது மைனாரிட்டியா தான் இருக்கும் இந்துக்கள் தான் எல்லா கட்சியிலுமே மெஜாரிட்டியா இருக்க முடியும் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது என்றால் பெரும்பான்மை இந்து சமூகத்தினரின் வாக்குகளால் தான் அது ஆளுங்கட்சியாக இருக்கிறது அதை வந்து அவங்க டைலூட் பண்ண விரும்புறாங்க டைவர்ட் பண்ண விரும்புறாங்க நாம் விமர்சிப்பது சனாதன தர்மம் என்று சொல்லுவது இந்துத்துவா என்று சொல்லுவது பிஜேபி பித்தலாட்ட அரசியல் தான் நாம் வந்து இந்து தர்மம் வேற இந்துத்துவா வேற சிவபெருமான் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை மகாவிஷ்ணு மீது வைத்திருக்கிற நம்பிக்கை சபரிமலை ஐயப்பன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரே அவருடைய போன் எப்பவுமே சாமியே சரணம் ஐயப்பா தான் அவருக்கு நம்பிக்கை உண்டு இது வந்து இந்து இசம் இந்து தர்மம் பின்பற்றக்கூடிய விரதம் அது இந்து தர்மம் மறுபிறவி உண்டு என்ற நம்பிக்கை அது இந்து தர்மம் பொய் சொல்லக்கூடாது மற்றவர்களை ஏரிக்க கூடாது கடவுள் கண்ணை குத்தி விடுவார் என்று நம்புவது இந்து தர்மம் நாம அதை பேசல பாஜக செய்கிற பித்தலாட்ட அரசியலை அதுதான் அவர்கள் வைத்திருக்கிற பெயர் இந்துத்துவா என்ன வைத்திருக்கிறார்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கான நடவடிக்கைகள் அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஜனநாயக விழுமியங்களை அவமதிப்பது சட்டம் கொண்டு வந்திருப்பது ஜம்மு காஷ்மீரை உடைத்து சிதற வைத்திருப்பது ஜிஎஸ்டி வரி விதிப்பின் மூலம் இந்துக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பது அதானி அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு தொண்டு செய்வது கோல்வாக்கரின் அரசியலை உயர்த்தி பிடிப்பது கோட்சேவை மகாத்மா என்று சொல்லுவது காந்தியடிகளை சிறுமைப்படுத்துவது ஜவஹர்லால் நேருவை சிறுமைப்படுத்துவது திராவிட அரசியலை கொச்சைப்படுத்துவது பெரியாருக்கும் காவி பூச முயற்சிப்பது வள்ளலாருக்கு காவி சாயம் பூசுவது திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவது இதுவெல்லாம் பாரதிய ஜனதாவும் சன் பரிவார்களும் செய்யக்கூடிய பித்தலாட்ட அரசியல் இதுதான் அவர்களுடைய இந்துத்துவ அரசியல் இதைத்தான் நாம் எதிர்க்கிறோம் இந்துத்துவம் என்பது வேறு இந்து தர்மம் என்பது வேறு திமுகவிலே பழனிமலைக்கு போகிறவர்களும் உண்டு விரதம் இருந்து அடிக்கிறவர்கள் உண்டு திருப்பதிக்கு போகிறவர்கள் உண்டு மொட்டை அடிக்கிறவர்கள் உண்டு இருக்க மாட்டார்கள் அது வேறு திமுகவிலே உண்டு என்னுடைய தாய்க்கு கடவுள் நம்பிக்கை உண்டு நான் ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போகிற போது ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போய்விட்டு வந்து எனக்கு திருநீர் பூசுகிறார் என்னுடைய தாய் நான் அதை ஒருபோதும் மறுத்ததில்லை என் நெற்றியிலே அவர் திருநீர் பூசுகிற போது நான் ஒருபோதும் அதை மறுத்ததில்லை அவருக்குள்ள நம்பிக்கை அது சில கிராமங்களில் என்னை அழைத்து கோபுர கலசத்தில் ஊற்ற வைப்பார்கள் என் தலையில் சுமக்க வைப்பார்கள் அவர்களின் உணர்வை மதித்து நான் தலையில் சுமந்து போயிருக்கிறேன் கலசத்தில் போய் ஊற்றி இருக்கிறேன் எனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பதற்காக அல்ல என் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களை நான் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக என் மீது அவர்கள் காட்டுகிற பற்றுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக தோழர்களே நாம் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று சொல்லுவதற்கு அவரை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு இந்தியா கூட்டணியை அமைத்ததற்கு இதுதான் காரணம் தமிழ்நாட்டிலிருந்துதான் அந்த புயல் மையம் கொண்டது இந்தியா கூட்டணி என்கிற மையம் அறிவாலயத்தில் இருந்துதான் முதல் புள்ளி தொடங்கியது இந்தியா கூட்டணி தளபதி அவர்களின் முயற்சிதான் முதன்மையானது என்பதை யாரும் மறுக்க முடியாது ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் ஒரு அமைதி புரட்சி நிகழப்போகிறது ராகுல் காந்தி நடந்திருக்கிற இந்த பயணம் இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த தலைவரும் செய்யாத ஒரு மாபெரும் சாதனை அதை நாம் மனம் திறந்து பாராட்டியே தீர வேண்டும் வரலாற்றிலே நமக்கு தெரிந்த வரையில் சைனாவிலே மக்களை திரட்டி கொண்டு மாபெரும் பயணத்தை மேற்கொண்டார் நீண்ட பயணம் அது வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது மாவோவின் நீண்ட பயணம் அங்கிருந்த பழமைவாதிகளின் ஆட்சியை தூக்கி எறிந்தது மக்கள் சீனம் மலர்ந்தது கம்யூனிசம் ஆட்சிக்கு வந்தது ஒரு புதிய எழுச்சி எங்கே உருவானது இன்றைக்கு உலகில் மிகப்பெரிய வல்லரசாக சீனா மாறியிருக்கிறது அதன் பிறகு இந்திய அரசியலில் உலக அரசியலில் ஒரு நீண்ட நெடிய பயணம் கால்நடையாகவே தெற்கில் இருந்து வடக்கே என்று இந்தியாவை தன் காலடிகளால் அலந்து மக்களை சந்தித்து வந்திருக்கிற ஒரு பெரிய பயணத்தை ராகுல் காந்தி நடத்தியிருக்கிறார் அதை தொடங்கி வைத்த பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும் கன்னியாகுமரியில் அதன் நிறைவு விழாவிலே பங்கேற்று மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சங்கல்பம் எடுத்துக் கொண்டு வந்திருக்கிறார் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது அவர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது ஆகவே நாட்டை மீட்டெடுப்போம் நாற்பதையும் வென்றெடுப்போம் என்கிற உறுதியோடு கலைந்து செல்வோம் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு தாருங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம்